உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
தமிழக அரசே எடுத்து நடத்து. தான் சி நிறுவனம் மூலம், தான் சி நிறுவனம் மூலம் எடுத்து நடத்து, எடுத்து நடத்து. மாஞ்சோலை தோட்டத்தை, தேயிலை தோட்டத்தை தமிழக அரசே எடுத்து நடத்து. பறிக்காதே, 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 மாஞ்சோலை தொழிலாளர்களின், மாஞ்சோலை தொழிலாளர்களின்.
மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய தோழர் ஆட்டோ கணேசன் அவர்கள், பேரறிவாளன் அவர்கள், அதே போல மதுரையிலிருந்து வந்திருக்கின்ற நம்முடைய காளிமுத்து அவர்கள், ஜான் தாமஸ் அவர்கள், சாத்தூர் சந்திரன் அவர்கள், செல்வின் அவர்கள், மாவட்ட கரிசல் சுரேஷ் அவர்கள், பன்மொழி செல்வம் அவர்கள், முரசு தமிழப்பன் உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்விலே கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கனியமுதன் அவர்கள், கட்சியினுடைய முன்னோடி மரியாதைக்குரிய தோழர் மாநில கருத்தியல் பரப்புடைய மாநில செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்கள், அதே போல இந்த பகுதியில் இருக்கின்ற மாநில பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்கள், நம்முடைய எம்எல் வங்காளியார் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் கொஞ்சம் போக்குவரத்துக்கு வழி விட்டு கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார் இந்த அஞ்சலி செலுத்த போறோம், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
எப்பொழுதும் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் சார்பில் தாமிரபரணி தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்காக களமாடிய அவர்களுக்கான அந்த போராளிகளுக்காக நினைவு நினைவேந்தல் நடத்துவது என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய வழக்கம்.
சார் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க, ஓரமா நில்லுங்க கொஞ்சம்.
அந்த வகையில் இன்றைக்கு இந்த போராட்டத்தை, இந்த பேரணியை நாம் நடத்தி கொ நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இதே நாள் மாலையிலே வெறும் நூ நூறு ரூபாய் ஊதியம் கேட்டதற்காக அடித்து பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதிலே ஒரு சிறுவன் விக்னேஷ். தன்னுடைய உரிமைக்காக போராடியவர்கள் கொல்லப்பட்டார்கள். தாமிரபரணி நதிக்கரையிலே வைத்து அந்த நதியவே இரத்த சகதியாக, இரத்த ஆறாக மாற்றிய அரச பயங்கரவாதம் நிகழ்த்த நாள் இந்த நாள். இந்த நாளை யாரும் மறக்கவே முடியாது. அத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகவே இந்த போராட்டத்தின் விளைவாக அங்கிருக்கின்ற மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம், வாழ்வுரிமை மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கு. Bombay Burma Trading Company Limited அவர்கள்.
செய்த அந்த ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் முடிவருகிறது. அதற்குள்ளாக அத்தனை தொழிலாளர்களையும் அவர்கள் காலி செய்திருக்கிறார்கள். இதுவரை இருபத்தைந்து சதவீதம் தான் அவர்கள் சொன்ன அந்த நட்ட ஈடை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் கொடுக்கவில்லை. விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, மொத்தம் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அங்கே இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் அப்புறப்படுத்தப்பட்டு அங்கங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு இத்தனை ஆண்டுகாலம், நாற்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டு காலம் அவர்கள் அங்கே உழைத்தார்கள். அவர்களுக்கான அந்த வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கின்ற வகையிலே ஒவ்வொரு நபருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதேபோல மாண்டு மடிந்த வீரச்சாவடைந்த பதினேழு பேரை தொடர்ச்சியாக நினைவுபடுத்துகின்ற வகையிலே அந்த ஆற்றங்கரையில ஒரு நினைவு தூண், அதாவது நினைவு மண்டபம் தான் எழுப்ப வேண்டும், குறைந்தபட்சம் நினைவு தூணாக எழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை, விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை எழுப்பி வருகிறார்கள். தமிழ்நாடு அரசு இந்த நினைவு தூணை எழுப்புவதற்கு முன்வர வேண்டும்.
சார், ரோட்ல நிக்காம கொஞ்சம் உள்ள வாங்க. ரோட்டு நடுவுல நிக்காம கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
அவர்கள் வர்க்க போராட்டத்தில், விடுதலை போராட்டத்தில் தொழிலாளர்களின் உரிமைக்காக போராடியவர்கள். எந்த திமுக காலத்தில் நடைபெற்றதோ அந்த கொடுமை, அதே திமுக ஆட்சி காலத்தில் அது நினைவு தூணை எழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
வாங்க, பின்னாடி போலீஸ்ல பின்னாடி எந்திரிச்சு வாங்க. போலீஸ்ல உள்ள வாங்க, வெளியே வாங்க. ஏன் சொல்ற காது கேட்கலையா? வெளியே வாங்க போலீஸ்ல.
ஆகவே அந்த கோரிக்கையை நிறைவேறும் வரை விடுதலை சிறுத்தைகள் போராடுவோம்.
சாப்பிட்டு வெளியே வாங்க.
அவர்களுக்கான அந்த உரிமையை மீட்டெடுக்கும் வகையில் தொடர்ந்து இந்த களத்திலே களமாடுவோம் என்று சொல்லி அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாப்பிட்டு முடிச்சா வெளியே வாங்க. ரோட்ல நிக்காதீங்க, எல்லாம் கொஞ்சம் உள்ள ரோட் டிராபிக் டிஸ்டர்பன்ஸ்.